வணக்கம் கன்னி ராசிக்காரர்களே. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு துறைகளிலும் புதிய மாற்றங்கள், சவால்கள் மற்றும் சந்தோஷங்கள் காத்திருக்கின்றன. கிரகங்களின் இயக்கம், குறிப்பாக கேது உங்கள் ராசியில் இருப்பது, புதன், சனி, ராகு, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகியோர் முக்கியமான ஸ்தானங்களில் நகர்வது ஆகியவை நிதி, தொழில், குடும்பம், உடல் நலம் மற்றும் ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் பலன்களை உருவாக்கும். கேது ராசியில். கன்னி ராசியில் கேது இருப்பது இந்த வாரம் உங்கள் மனநிலையை பாதிக்கும். கேது ஆன்மீகத்தை, பழைய நினைவுகளை மற்றும் சுய சோதனையை குறிக்கும் கிரகம். இதனால் சில நேரங்களில் மனதில் குழப்பம், தனிமை உணர்வு மற்றும் பழைய சம்பவங்களை நினைவுகூரும் போக்கு அதிகரிக்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். தியானம், ஜபம், யோகா போன்றவற்றில் ஈடுபட விருப்பம் அதிகமாகும். சிலருக்கு பழைய நண்பர்கள், உறவினர்களுடன் மீண்டும் தொடர்பு ஏற்படும். செவ்வாய் லாபஸ்தானத்தில். செவ்வாய் இந்த வாரம் லாபஸ்தானத்தில் இருப்பதால் வருமானம், வியாபாரம் மற்றும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் பலன் தரும். புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் லாப வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் அதிக உழைப்பு தேவைப்படும், ஆனால் அதன் பலன் நிச்சயம் கிடைக்கும். குரு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் நம்பிக்கை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். புதிய அறிவு, பயணம் மற்றும் ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவர்கள், ஆசான்கள் அல்லது வழிகாட்டிகளின் ஆசீர்வாதம் கிடைக்கும். கல்வி, போட்டித் தேர்வுகள் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகளில் வெற்றி கிடைக்கும். இந்த கிரக நிலைகள் உங்கள் வாரம் முழுக்க நிதி, தொழில், குடும்பம், உடல் நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் கலந்த பலன்களை உருவாக்கும். இப்போது ஒவ்வொரு துறையிலும் விரிவாக பார்க்கலாம். சனி இந்த வாரம் உங்கள் ராசிக்கு உடல் நலம், வேலைச் சுமை மற்றும் பொறுமை தேவைப்படும் சூழ்நிலைகளை உருவாக்கும். சனி என்பது கடின உழைப்பு, பொறுமை, சோதனை மற்றும் தாமதம் ஆகியவற்றை குறிக்கும் கிரகம். இந்த வாரம் சனியின் பாதிப்பு காரணமாக வேலைப்பளு அதிகரிக்கும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் மற்றும் திட்டங்களில் தாமதம் ஏற்படலாம். உடல் நலத்தில் சிறிய சவால்கள், சோர்வு அல்லது எடையால் ஏற்படும் பிரச்சனைகள் வரலாம். வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளை சமநிலைப்படுத்த பொறுமை மற்றும் திட்டமிடல் அவசியம். சனியின் பாதிப்பை சமாளிக்க தினமும் சிறிது நேரம் ஓய்வு எடுத்து யோகா, தியானம் மற்றும் ஆன்மீக வழிபாடு செய்வது நல்லது. உங்கள் முயற்சிகள் உடனடியாக பலன் தராமல் போகலாம், ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் நீண்டகால வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நிதி மற்றும் செலவுகள். இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு நிதி நிலை சீராகவும் திட்டமிட்ட செலவுகளுடன் அமையும். கடந்த சில வாரங்களில் ஏற்பட்ட செலவுகள் இப்போது கட்டுப்பாட்டில் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும் வாய்ப்பு உள்ளது. கடந்த மாதங்களில் நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வரும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும், ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு குறைவு.
புதிய வருமான வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பாக புது வேலை வாய்ப்பு, புது பிசினஸ் அல்லது பங்குச் சந்தையில் லாபம் கிடைக்கும். வீடு, வாகனம், சொத்து சம்பந்தமான செலவுகள் அதிகரிக்கலாம். வீட்டில் பழுது, சீரமைப்பு, புதிய பொருட்கள் வாங்கும் தேவைகள் ஏற்படலாம். குடும்ப செலவுகள், குழந்தைகளின் கல்விச் செலவுகள், மருத்துவ செலவுகள் போன்றவை திடீரென அதிகரிக்கலாம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி அவசியமான செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். முதலீடுகளில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகள், பங்குச் சந்தை முதலீடு, நிலம், சொத்து வாங்கும் திட்டங்களில் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. அவசரமாக முடிவெடுக்க வேண்டாம். ஆராய்ந்து திட்டமிட்டு செயல்படுங்கள். பணம் கடன் வாங்குவதையோ மற்றவர்களுக்கு பணம் கடன் கொடுப்பதையோ இந்த வாரம் தவிர்க்கவும். ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் அல்லது பணம் திரும்ப கிடைக்காத அபாயம் உள்ளது. வாரத்தின் நடுப்பகுதியில் எந்தவொரு திட்டத்திலும் பணத்தை முதலீடு செய்யும் போது நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். செலவுகளை திட்டமிட்டு செலவிடும் பழக்கத்தை கடைபிடித்தால் இந்த வாரம் முழுவதும் நிதிநிலை பாதுகாக்கப்படும். குடும்பம் மற்றும் உறவுகள். இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் உறவுகளில் அமைதி, ஒற்றுமை மற்றும் சந்தோஷம் அதிகரிக்கும். கடந்த சில வாரங்களில் இருந்த மன அழுத்தம் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வது, அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள், சிறிய பிணக்குகள் இந்த வாரம் குறையும். கணவன் மனைவி உறவில் அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் குழந்தைகள், பெற்றோர், சகோதரர்கள் ஆகியோருடன் இணக்கம் அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் இந்த வாரம் வெற்றி பெறும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பெற்றோரிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் பெரியவர்கள் ஆலோசனையை மதித்து செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினருடன் சிறிய வாக்குவாதம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனால் அதனை பொறுமையுடன் சமரசமாக சமாளிக்க வேண்டும். பிள்ளைகளின் கல்வி, போட்டித் தேர்வுகள் மற்றும் முன்னேற்றம் குறித்து மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுக்கு தேவையான ஆதரவு, ஊக்கம் மற்றும் வழிகாட்டுதல் வழங்கினால் அவர்கள் சிறந்த முறையில் முன்னேற்றம் காண்பார்கள். குழந்தைகளின் ஆரோக்கியம், மனநிலை ஆகியவற்றிலும் முன்னேற்றம் தெரியும். அவர்களுடன் நேரம் செலவிட்டு அவர்களின் விருப்பங்களை கேட்டு உறவுக்கான பாசத்தை அதிகரிக்கவும். உறவினர்களுடன் பழைய பிணக்குகள், மனக்கசப்புகள் தீரும். குடும்ப நிகழ்ச்சிகள், திருமண பேச்சு, பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் அல்லது குடும்ப சந்திப்புகள் மூலம் உறவுகள் வலுப்படும். உறவினர்களிடமிருந்து உதவி, ஆதரவு மற்றும் நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் மற்றும் கல்வி. இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் கல்வித்துறைகளில் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. வேலைக்குச் செல்லும் நபர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். கடந்த மாதங்களில் நீங்கள் அனுபவித்த சவால்கள், அலுவலக அரசியல் மற்றும் மேலாளர்களின் அழுத்தம் இப்போது குறைந்து உங்கள் முயற்சிகள் மெதுவாக பலன் தரத் தொடங்கும். அரசு வேலை, அதிகார பதவி, பதவி உயர்வு, புதிய பொறுப்பு போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் தலைமைத்துவ திறன், தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பை மேலாளர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மதிப்பிடுவார்கள்.
புதிய திட்டங்கள், பொறுப்புகள் மற்றும் குழு வேலைகளில் உங்கள் பங்கு முக்கியமாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரம் சுமாராக இருக்கும். போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டி எதிர்கொள்ள நேரிடும். குறிப்பாக மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை சனி பகவானின் தாக்கம் காரணமாக திட்டங்களில் தாமதம், வாடிக்கையாளர் தொடர்பில் சிக்கல்கள் மற்றும் பணம் வரவு தாமதம் போன்ற சவால்கள் ஏற்படலாம். இந்த காலத்தில் பெரிய முதலீடுகள், புதிய பங்குதாரர்கள் அல்லது பெரிய ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். திட்டமிட்டு செயல்படுவது, பழைய திட்டங்களை மீண்டும் ஆய்வு செய்வது நல்லது. செப்டம்பர் மாதத்திற்குப் பிறகு தொழில் சூழ்நிலை மீண்டும் சாதகமாக மாறும். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பற்று வரவில் சுமூகமான போக்கு இல்லை என்பதால் மனதில் சஞ்சலம் ஏற்படலாம். பணம் சுழற்சி சுமாராக இருக்கும். ஆனால் கடின உழைப்பால் லாபம் கிடைக்கும். உடல் நலம். இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் தொடர்பாக சிறிது கூடுதல் கவனம் தேவை. பொதுவாக கன்னி ராசியை ஆளும் புதன் கிரகம் நரம்பு மண்டலம் மற்றும் செரிமான அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அஜீரணம், வாயுவலி, குடல் பிரச்சினைகள், பெருங்குடல் அழற்சி மற்றும் கல்லீரல் கோளாறுகள் போன்றவை ஏற்படும் சாத்தியம் அதிகமுள்ளது. உணவில் அதிக காரம், எண்ணெய் அல்லது சாஸ் நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். இயற்கையான சுத்தமான உணவுகளை மெதுவாக மென்று சாப்பிடுவது நல்லது. பச்சை காய்கறிகள், முழுதானியங்கள், பழங்கள் மற்றும் வைட்டமின் பி, சி, இ நிறைந்த உணவுகள் உடலை வலுப்படுத்தும். உணவை அமைதியான சூழலில் உட்கொண்டு உங்கள் உடலின் சமிக்ஞைகளை கவனிக்க வேண்டும். உணவு ஒவ்வாமை, செரிமான கோளாறுகள் மற்றும் மன அழுத்தம் ஆகியவை உடல் நலத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தலாம். மனநிலை மற்றும் உடல்நிலை ஒன்றோடொன்று தொடர்புடையவை என்பதால் மன அழுத்தத்தை குறைக்கும் யோகா, தியானம் மற்றும் மெதுவான நடைப்பயிற்சி போன்றவற்றில் ஈடுபடுங்கள். அதிக வேலைப்பளு, குடும்பப் பொறுப்பு மற்றும் தூக்கமின்மை காரணமாக சோர்வு, தலைவலி மற்றும் எடை அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஓய்வும் ஆரோக்கிய உணவும் அவசியம். சிலருக்கு இந்த வாரம் பெற்றோர்களின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். தேவையான மருத்துவ பரிசோதனைகளை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். மருந்துகளை மருத்துவரின் ஆலோசனையுடன் மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனெனில் கன்னி ராசிக்காரர்கள் மருந்துகளுக்கு சென்சிட்டிவாக இருப்பார்கள். அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகம். இந்த வாரம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கிரகங்களின் அமைப்பு, குறிப்பாக புதன் மற்றும் குருவின் ஆதரவு, உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மன நிம்மதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி தரும். கடந்த வாரங்களில் இருந்த குழப்பங்கள், தடைகள் குறைந்து மனதில் தெளிவு மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் தெய்வ ஆசிர்வாதம் கூடும்.
அதிர்ஷ்ட எண்கள். இந்த வாரம் உங்களுக்கு 3, 5, 6 என்ற எண்கள் அதிர்ஷ்டமானவை. முக்கியமான முடிவுகள், முதலீடுகள் அல்லது புதிய முயற்சிகளை இந்த எண்கள் தொடர்புடைய நாட்களில் தொடங்கலாம். அதிர்ஷ்ட நிறங்கள். பச்சை, வெள்ளை மற்றும் நீலம் போன்ற நிறங்கள் உங்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டத்தை தரும். இந்த நிறங்களில் ஆடைகள் அணிவது, அலமாரியில் இந்த நிறத்தில் ஒரு துணி வைத்திருப்பது அல்லது பூஜை செய்யும் பொருட்கள் பயன்படுத்துவது நல்ல பலனை தரும். சுப நாட்கள். புதன், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்கள் இந்த வாரம் சிறப்பானவை. இந்த நாட்களில் ஆன்மீக சேவை, தானம் அல்லது புதிய முயற்சி தொடங்குவது சிறந்த பலனை தரும். ஆன்மீக பரிகாரங்கள். தினமும் காலையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி விஷ்ணு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். ஓம் நமோ நாராயணாய் அல்லது ஓம் தட்சிணாமூர்த்தையே நம்ம என்ற மந்திரத்தை 27 முறை ஜபிக்கவும். இந்த வாரம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிதி, தொழில், குடும்பம், உடல் நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. கிரகங்களின் இயக்கம் உங்கள் மனநிலையிலும் முயற்சிகளிலும் உறவுகளிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். நிதியில் திட்டமிட்டு செலவிடுதல், முதலீடுகளில் நிதானம் மற்றும் சேமிப்பு பழக்கத்தை கடைபிடித்தால் நிதிநிலை பாதுகாக்கப்படும். குடும்பத்தில் அன்பும் பொறுமையும் சமரசமும் அதிகம் தேவை. உறவுகளில் ஒற்றுமை, குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தொழில் மற்றும் கல்வியில் உழைப்பு, திட்டமிடல் மற்றும் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். உடல் நலத்தில் ஆரோக்கிய உணவு, ஓய்வு மற்றும் தினசரி நடைப்பயிற்சி, யோகா ஆகியவற்றை கடைபிடிக்கவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு, தெய்வ வழிபாடு, தானம் மற்றும் பரிகாரங்கள் உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். அதிர்ஷ்ட நிறங்கள், எண்கள் மற்றும் சுப நாட்களில் ஆன்மீக செயல்கள் மேற்கொள்வது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டுவரும். சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சி, நம்பிக்கை மற்றும் தெய்வ ஆசிர்வாதம் மூலம் இந்த வாரம் வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் வாரம் இது.